ஆனால் இந்த அநாதிநாதரை பற்றி யாருக்கும் தெரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அங்கு நீங்கள் அநாதிநாதரை தான் வணங்குறீங்கிறத நான் இங்கே முக்கியமாக நான் குறிப்பிட்டு சொல்லணும். என்னை பற்றிய தகவல்களையோ என்னை பற்றிய ரகசியங்களையோ வெளியில் சொல்லக்கூடாதுன்னு எனக்கு உத்தரவு. ஓம் குருப்பியோ நம. ஓம் குரு அநாதிநாத சித்தரே போற்றி போற்றி. அநாதிநாத சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி. யார் இந்த அநாதிநாத சித்தர்? எல்லாருமே என்கிட்ட கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, நிர்விகல்ப சமாதி, விகற்ப சமாதி. அந்த நிர்விகல்ப சமாதி எப்படி பண்ணுறீங்க, அது எப்படி கைகூடுது, அது சித்தர்களாலையும் மகான்களால் மட்டுமே முடியும், நான் வேற யாரும் செய்து பார்த்ததில்லைன்னு கேட்குறாங்க. அதற்கு பதில் இந்த அநாதிநாத சித்தர் தான். நான் என் குருவை பற்றி பல பேர் பல வீடியோக்களில் கேட்டிருக்கீங்க, பல இடங்களில் கேட்டிருக்கீங்க. என் குருவை பற்றிய தகவலை நான் யார்கிட்டையும் இன்ன வரைக்கும் சொன்னதில்லை. முதல் முறையாக இந்த திருவண்ணாமலையில் ஈசனே மலையாக அமர்ந்திருக்கக்கூடிய இந்த இடத்துல இறைவனுடைய உத்தரவின் பேரில் எல்லோருக்கும் தெரியும்படியாக நான் சொல்கிறேன். அநாதிநாதர் சித்தர் தான் என்னுடைய குரு. நான் நிர்விகல்ப சமாதிக்கு போகிறதுக்கும் அது மட்டும் இல்லாது எனக்கு ஞானங்களை அருளியவர் அந்த அநாதிநாத சித்தர். அவரை பற்றி எத்தனையோ சித்தர்களை நீங்கள் வழிபாடு பண்ணியிருப்பீங்க, எத்தனையோ சித்தர்களை குருமான்களாக ஏற்றிருப்பீங்க. ஆனால் இந்த அநாதிநாதரை பற்றி யாருக்கும் தெரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன் அப்படிங்கும்போது என் கோடி சித்தர்களில் அவர் ஒருவர். அவர்தான் இங்கு பிறப்பு இல்லாதவர், இறப்பு இல்லாதவர், சிவனுடைய சொரூபமாகவே பார்க்கக்கூடியவர் தான் அந்த அநாதிநாதர் சித்தர். அவர் எங்கே இருக்காருன்னா எல்லாருக்குமே தெரியும். ஆனால் யாருமே இதுதானான்னு அவங்களுக்கு தெரியாது. ஏன் அப்படிங்கும்போது எல்லா சிவாலயங்கள்லையுமே சிவனுக்கு பின்புறம் அநாதிநாதர் சித்தர் இருக்கார். அந்த சிவபெருமானே யார் ஒருவர் என்னை வழிபாடு பண்ணிட்டு மேற்கு திசையில் சென்று என்னை பின்பகுதியிலிருந்து வழிபாடு பண்ணுகிறார்களோ வணங்குகிறார்களோ அவர்கள் உன்னை வணங்கியதாக இருக்கும்னு ஈசனே அவருக்கு வரம் கொடுத்துருக்காரு. அதனால தான் எல்லா சிவாலயங்கள்லையும் பார்த்தீங்கன்னா பின்பகுதியிலேருந்து நீங்கள் சிவனை வழிபாடு பண்ணும் போதோ வணங்கும் போதோ அங்கு நீங்கள் அநாதிநாதரை தான் வணங்குறீங்கிறத நான் இங்கே முக்கியமாக நான் குறிப்பிட்டு சொல்லணும். அந்த அநாதிநாதர் தான் எனக்கு நிர்விகல்ப சமாதியில் எனக்கு குருவாய் காட்சி தந்து இங்கு வரக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒவ்வொரு ஜீவராசிகளும் எல்லா வளமுடன் நலமுடன் வாழ்வதற்கு மீண்டும் நான் இங்கு வருவேன்னு என்கிட்ட அன்னைக்கு சொன்னார். கண்டவர் விண்டதில்லை, விண்டவர் கண்டதில்லைங்கிறத பேரில் அன்னைக்கு என்னை பற்றிய தகவல்களையோ என்னை பற்றிய ரகசியங்களையோ வெளியில சொல்லக்கூடாதுன்னு எனக்கு உத்தரவு. ஆனால் இன்னைக்கு சித்தருடைய யுகம், சித்தருடைய காலம் ஆரம்பிச்செடுத்து அநாதிநாதர் மீண்டும் இங்கு வருகிறார். வறுமை ஒழிய, நோய் தீர, பிணி இல்லாது இங்கு அனைவரும் ஞானமடைய, இப்பிறவியில் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்ந்திட அநாதிநாதர் மீண்டும் இங்கு வந்து இங்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிர்களையும் நேசித்து இப்பிறவியில் யாரும் எந்த துன்பமும் இல்லாமல் வறுமை இல்லாமல் வாழ்வதற்கு அனாதிநாதர் உங்கள் எல்லாத்துக்கும் காட்சி தந்து அருள்பாலிக்க போகிறார். அதற்காக தான் இந்த ரகசியத்தை நான் இப்போ சொல்கிறேன். இந்த அனாதிநாதரை பற்றிய அடுத்தடுத்த விஷயங்களை நான் அடுத்தடுத்த பதிவுகளில் போடுறேன். அனைவருக்கும் பிரம்மஞான குரு வணக்கம்.